முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷட பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக ஈடுபடுத்தப்பட்டிருந்த போலீஸ் உத்தியோகத்தர்களுக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த இடமாற்றத்தின் அடிப்படையில் பாதுகாப்பு கடமையில் ஈடுபட்டிருந்த நூற்று பதினாறு போலீஸ் உத்தியோகத்தர்களின் எண்ணிக்கை அறுபதாக குறைஞ்சிருக்கு. இந்த விடயம் தொடர்பாக பொதுஜன பெரமுன கட்சியின் சார்பில் பலத்த எதிர்ப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அவங்க சொல்லியிருக்காங்க, பல வருஷமா ஜனாதிபதியின் பாதுகாப்பிலிருந்த பல உத்தியோகத்தர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டிருப்பதாகவும், ஜனாதிபதி சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவரோட உணவை பரிசீலிக்கும் உத்தியோகத்தர்கள் கூட இடமாற்றத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கதா அவங்க சொல்லியிருப்பதோடு, இந்த சம்பவத்தின் பின்னணியில் பாரிய சூழ்ச்சி இருப்பதாகவும் பொதுஜன பெரமுன கட்சியினர் குற்றம் சுமத்தியிருக்காங்க. இது தொடர்பா போலீஸ் தலைமையகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க சொல்லியிருக்காங்க, முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பிற்காக நியமிக்கப்படும் போலீஸ் உத்தியோகத்தர்களின் வருடாந்த செலவு நூற்றி பத்து கோடிக்கும் அதிகமாகும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் வருடாந்தம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக ஈடுபடுத்தப்படும் போலீசாரின் செலவு முப்பத்தி இரண்டு கோடிக்கும் அதிகமாகும் என போலீஸ் தலைமையகத்திலிருந்து சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் தான் இந்த பாதுகாப்பு குறைக்கப்பட்டதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. எனினும் மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக இராணுவத்தினரும் ஈடுபட்டுள்ள நிலையில் மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பில் எந்த விதமான இடையூறும் ஏற்படாது அப்படின்னு போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. முன்பதாக தேர்தல் காலங்களில் சொல்லியபடி அரசாங்கம் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு வராங்க.